வணக்கம். ஸ்ரீ பாலாஜி அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, sir, home facing south and main entrance is south and vasarpadi is east, it is okay அப்படின்னு கேட்குறார். அதாவது என்னுடைய வீடு தெற்கு பார்த்த வீடு. இந்த தெற்கு பார்த்த வீட்டிற்கு என்னுடைய கேட் மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கிலே தான் வைத்திருக்கிறோம். ஆனால் வாசப்படி ஈஸ்டில் இருக்குது, இது சரியா அப்படின்னு, கிழக்கை நோக்கி வாசப்படி வைத்திருக்கிறோம், இது சரியா அப்படின்னு கேட்குறார். நான் இதற்கு பலமுறை சொல்லியிருக்கிற விளக்கம் இது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் திரும்ப திரும்ப இந்த கேள்வி வருகிறது. இதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னா ஒரே விஷயம் தானுங்க. உங்கள் வீட்டில் வாசப்படி வைக்கின்ற பொழுது திசை எந்த திசையை நோக்கி உங்கள் வீடு இருக்கிறதோ அந்த திசையை நோக்கியே வீடு வையுங்கள், வாசப்படியை வையுங்கள். அதுதான் முக்கியம். சப்போஸ் உங்களுடைய வீட்டின் உங்கள் மனையின் அகலம் ஒரு 30 அடி தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் திசை மாற்றி வீடு வைக்காதீர்கள், வீடு கட்டாதீர்கள். ஏன்னா அது மாதிரி கட்டினீங்கன்னா அதை வசதியாக கட்ட முடியாது. ஏன்னா ஒரு வீடு என்பது மாதம் மாதம் கட்டுவதல்ல. ஒரு தலைமுறைக்கும் இரண்டு தலைமுறைக்கும் மூன்று தலைமுறைக்கும் நம்ம குழந்தைகள் வாழ்வது வரைக்கும் நாம் அந்த வீட்டை உபயோகப்படுத்த போகிறோம், வாழ போகிறோம். அதுக்காக சேர்த்து கட்டுவது. அதை நினைவில் வைத்து நாம் சரியாக கட்ட வேண்டும். அப்போது சில பேர் என்ன பண்ண, எனக்கு கிழக்கு வாசல் தான் எங்கள் ஜோதிடத்தில் சொல்லியிருக்கிறாரு, எங்கள் ஜோசிக்கார் சொல்லியிருக்காரு, அம்மா உனக்கு கிழக்கு வாசல் தான், அதனால் நீங்கள் கிழக்கு பார்த்த வீடு வச்சுன்னா தெற்கு பார்த்த வீட்டுக்கு இவங்க கிழக்குல உள்ள நுழைஞ்ச உடனேயே கிழக்கு பார்த்தது போல வாசப்படியை வைத்து விடுகிறார்கள். அது மிக மிக தவறு. தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து நீங்கள் என்ன வீடு கட்டணும், அப்போ அது என்ன ஆகுதுன்னா தெற்கு பார்த்த வீடுன்னு என்று இல்லாமல் இது கிழக்கு பார்த்த வீடாக மாறுகிறது. கிழக்கு பார்த்த வீடுன்னு வந்துட்டாலே நீங்கள் பார்க்க வேண்டிய முதல் அம்சம் என்னன்னா வாசப்படி எங்கே வைக்க வேண்டும். உங்கள் வாசப்படி வடக்கை ஒட்டிய கிழக்கு பகுதியில் கிழக்கில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா வாசப்படி தலைவாசலுக்கு உண்டான விதி. அப்ப நீங்க வந்து தெற்கு பார்த்த வீட்டிற்கு நீங்க தென்கிழக்கில் கிழக்கில் வைத்தீங்கன்னா அது மிக தவறான வாசல். அந்த மாதிரி ஒரு வாசல் அமைப்பு வைத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் திருடு போகுதல், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் ஏற்படுவது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உடல் நலமின்மை என்பது அடிக்கடி ஏற்படும். அதுக்கான செலவுகள் வைத்து கொண்டே இருக்கும். அப்போ எப்படி வைக்கணும்? இப்போ இந்த வரைபடத்தை பாருங்க. இந்த வரைபடத்தில் என்ன காமிச்சிருக்கோம் அப்படின்னா, இவங்க தெற்கு பார்த்த வீடு தான் இந்த வீடு. சாரி, இது தெற்கு பார்த்த மனை தான். அவர்கள் கிழக்கு பார்த்து வேணும்னு கேட்டிருக்காங்க. அவருடைய மனையின் அகலம் அதிகம், 30 அடிக்கு மேலாக இருக்கிறது, குறைந்த 60 அடிக்கு பக்கம் இருக்கிறதுனால, அகலம் இருப்பதனால அவங்க கிழக்கு வாசல் வேண்டும் என்பதனால வடக்கே ஒட்டிய கட்டிடத்தின் வடகிழக்கில் அவங்களுக்கு வாசப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போல தாங்க இருக்கணும். ஐயா, நீங்கள் என்ன கேட்ட கேள்வியில் கிழக்குங்கிறது எந்த கிழக்கு, வடகிழக்கா தென்கிழக்கான்றது நீங்கள் குறிப்பிடலை. தென்கிழக்காக இருந்தால் கண்டிப்பாக கூடாது, வடகிழக்காக இருந்தால் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். இன்னும் முக்கியமான விதி, 30 அடி அகலத்துக்கு மேலே இருக்க வேண்டும். 30 அடி அகலத்தில் இருந்தீங்கன்னா பயன் அளிக்காதுங்க. அடுத்ததாக விமல் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா எங்கள் வீட்டில் மாடியில் மேற்கு மற்றும் வடக்கு பகுதியில் பால்கனி அமைந்துள்ளது. மாடியில் வீடு கட்டும் பொழுது மேற்கு பகுதியில் உள்ள பால்கனியை பூஜை அறையாக அமைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறார். முதல்ல வந்து விமல் சாருக்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னா, பால்கனிகள்ன்ற அமைப்பு நீங்க வைக்கும் போதே கூடுமான வரை தெற்கிலும் மேற்கிலும் பால்கனி இல்லாமல் பார்த்துக்கோங்க. வடக்கிலும் கிழக்கிலும் பால்கனி வைத்து கட்டிக்கலாம். அதில் சில விதிகள் இருக்குது. இதை பற்றி நான் செப்பரேட்டாக ஒரு தடவை வீடியோ போடுறேன். நீங்கள் கேட்டது போல மாடியில் பால்கனி வச்சு பூஜை அறைனா தாராளமாக பண்ணிக்கலாம். ஆனால் பால்கனி ஓப்பனாக இருக்கக்கூடாது. 4 பக்கமும் 3 பக்கமும் வந்து நீங்கள் சுவர்களை எழுப்பி ஜன்னல்கள் இல்லாமல் கிழக்கு நோக்கிய அமைப்பில் தாராளமாக அமைத்துக்கலாம். எந்த தவறும் இல்லைங்க. இதுலங்க ரெண்டு விஷயங்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அதில் வந்து இந்த வாஸ்துல எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்லோகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமஸ்கிருதத்தில் இருக்கிறது. ஸோ அதில் அவங்க சொல்கிற முக்கியமான ரெண்டு விஷயங்கள், பிரஸ்தம் குலவர்தனம் அண்ட் தீர்காயுஸ்து நம தடவாஸ்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இது வந்து என்னன்னா, ஒரு குலம் வம்ச விருத்தி ஆவதற்கும் ஒரு நீண்ட ஆயுளுடன் ஒருத்தர் வாழணும் அப்படின்னா அதற்குன்னு சில விதிமுறைகள் படி வீடு கட்ட வேண்டும். அப்போ நீண்ட ஆயுள் அப்படின்னா என்னன்ற ஒரு கேள்வியும், ஒரு நீண்ட ஆயுள் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட வரைக்கும் தசாபுத்திகளை பிரித்து வைத்து பார்க்கிற பொழுது 120 வருடம் ஒரு மனிதன் வாழக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. நீண்ட ஆயுள் இப்ப கணக்கு எடுத்துட்டாவே 60க்கு மேலே 70க்கு மேலே யார் வாழ்ந்தாலும் நீண்ட ஆயுள்னு சொல்லுவோம். அற்ப ஆயுள் என்பது சிறு வயதில் இருந்து போகாமல் நீண்ட காலம் வாழ்வதுதான். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருப்பதற்கு என்ன மாதிரி அமைப்பில் வீடுகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, வடக்கும் வடகிழக்கும் தாழ்ந்து இருக்க வேண்டும். ஒரு வீடு கட்டுகின்ற போது நில அமைப்பிலும் சரி வீட்டிலும் சரி வடக்கும் வடகிழக்கும் தாழ்ந்து இருந்ததுன்னா அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு குல விருத்தி ஆகும் அப்படின்னு. அதுதான் பிரசஸ்தம் குலவர்தனம் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்ப குழந்தையின்மை என்ற நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர்ல பிரச்சனை இருக்கிற வீடுகளில் தான் இது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கிறது என்பது இது மூலமாகவும், தெற்கும் தென்மேற்கும் உயர்ந்து இருக்க வேண்டும் அப்படின்றதான் இன்னொரு சாஸ்திரம் சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட வீட்டில் வசிப்பவர்களுக்கு நீண்ட ஆயுள், அதாவது தீர்க்க ஆயுள் நம தடவாஸ்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது இன்றளவும் தொடர்ந்து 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 நிறைய வீடுகளையும் ஆராய்ச்சிகள் செய்யும் போதும் அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றளவும் அது வந்து பயனளித்து கொண்டிருப்பது என்பது உண்மை என்பது விளங்கும். அதனால் எப்போ வீடு கட்டுகிற பொழுதும் வடக்கும் வடகிழக்கு தாழ்ந்தும் தெற்கும் தென்மேற்கு உயர்ந்தும் இருப்பது போல் அமைப்பில் வீடு கட்டிட்டா உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையும் நீண்ட ஆயுளும் நல்ல குலங்கள் தழைக்கிற போது குழந்தைகளும் மல்லை செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டின் அமைப்பு தவறாக இருந்தால் குழந்தை இல்லாமல் இருந்தால் சரி செய்து கொள்ளுங்கள். அதே போல் நீங்கள் ஆயுள் பயம் ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுற வீட்டில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தெற்கு பகுதியில் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அதையும் சரி செய்து கொள்ளுங்கள். என்கிட்ட பேசும்போது ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி கேட்குறாங்க, சொந்த வீடு அமையல சார், எனக்கு சொந்த வீடே இல்லை சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சமே இல்லை. பணம் இருப்பவர்களும் சரி பணம் இல்லாதவர்களும் சரி, என்ன சார் பணம் தான் இருக்கே அப்படின்னா அப்படியேப்பட்டவர்கள் சொந்த வீட்டு கட்டியும் அதில் வாழ முடியாமல் வாடகை வீட்டில் குடியிருக்கிற பல பேரை நான் பார்த்திருக்கிறேன். அப்போது இதில் என்ன பிரச்சனை இருக்குது? சொந்த வீடு அமையறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல யாராக இருந்தாலும் வசதி இருந்தாலும் சரி வசதி இல்லைனாலும் சரி, நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன் என்ற முடிவு உங்களுக்கு வந்ததுன்னா அந்த எண்ணத்தில் வந்து உறுதியாக இருக்கணுங்க. இது எப்படி உறுதியாக இருக்கிறது? நான் கண்டிப்பாக வீடு கட்டி தீருவேன். நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நமக்கு இன்றைய அடுத்த வேலை சோற்றுக்கு கூட நமக்கு வழி இல்லாமல் கூட இன்று இருக்கலாம், இந்த நிமிடத்தில் இருக்கலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாது. நான் சொந்த வீடு கட்டி கண்டிப்பாக வாழ்வேன் என்ற எண்ணம் முதல்ல நமக்கு கான்ஃபிடென்ஸ் பயங்கரமாக இருக்கணும். அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீ என்னதான் எல்லாம் அமைஞ்சாதான் வீடு கட்டுவேன். இன்னும் சில பேர் நான் என்கிட்ட வந்து பேசுகிறவங்க வந்து, நான் இன்னும் திருமணம் செய்ய 30 வயசு ஆச்சு, 32 வயசு ஆச்சு, ஏன் திருமணம் செய்யவில்லை என்று கேட்டால் அவன் சொல்கிறதுக்கு, நான் சொந்த வீடு கட்டிட்டு தான் திருமணம் செய்ய போகிறேன். நான் என்றைக்கு சொந்த வீடு கட்டுவது, என்றைக்கு திருமணம் செய்து கொள்வது, அதெல்லாம் கிடையாதுங்க. எண்ணத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி வைங்க. இதை வந்து நம்மளுடைய புராணங்களின் வழியாகவும் கடவுள்களின் வழியாகவும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான ஒரு பெரிய புராணத்தில் ஒரு கதை இருக்கிறது. நடந்த நிகழ்வு பூசலார் வழி அப்படின்னு பேச்சு. அது எப்படி பண்ணாருன்றது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டு பூசலார் வழியை நாம் நினைத்து நம்மளும் அவரை வணங்கி இறைவனை வணங்கி இந்த விஷயத்தை ஆரம்பித்தா கண்டிப்பாக நம்மளாலும் வீடு கட்ட முடியும். அப்போது இந்த பூசலார் யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, திருநின்ற ஊர் அப்படின்னு நம்ம சென்னைக்கு அருகில் இருக்கிற ஒரு ஊரில் பிறந்த ஒரு சாதாரண பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு எளியவர் தான் இந்த பூசலார். அவர் என்ன பண்ணாரு, இறைவனுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு நினைச்சார். ஆனால் எங்கே இருக்கிற கோயில் எங்கே, அவருக்கு எந்த விதத்திலையும் வசதி என்பது துளி கூட கிடையாது. அப்போ நான் இறைவனுக்கு வீடு கட்டணும்னு சொன்னேன். அப்போ என்ன பண்ணார், அவர் தன் மனதிலேயே கோவிலை உருவாக்க கட்ட ஆரம்பித்து விட்டார். இடத்தை தேர்ந்தெடுத்தார், அதற்குண்டான அமைப்பை தேர்ந்தெடுத்தார். ஒவ்வொரு ஒரு கோவிலில் என்னென்ன ஒரு விஷயங்கள் இருக்கும், கோபுரங்கள், வெளிப்பிரகாரங்கள், சுற்றுச்சுவர்கள், இது எல்லாத்தையும் ஒரு ஒரு படிப்படியாக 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 தன் மனதிலே அப்படியே கட்டிக்கிட்டே வர்றார். அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதுதான் வந்து இமேஜினேஷன் அப்படின்னு சொல்றதுங்க. ஒரு நல்ல விஷயங்களை இமேஜினேஷன் பண்ணி ஆழ் மனதுக்குள்ள செலுத்தினா அது கண்டிப்பாக நடந்து தீரும் என்பது இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுகிறது. அதை ஆங்கில புத்தகங்கள் நிறைய சொல்லுகிறது. நம்ம அதை பார்த்து நம்ம நிறைய பேர் நம்மளும் அதை ப்ராக்டிஸ், சில பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க படித்தவர்கள். ஆனால் எளிய முறையில் நம்மளுடைய புராணத்தில் பூசலார் வழியில் பூசலார் தன் மனதிற்குள்ளேயே கோயில் கட்டி வந்தார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த கதையில சொல்றாங்க. இன்னும் கதை முடியலைங்க. அப்போ நான் மனதிற்குள்ளேயே ஒரு கோயிலை கட்டிக்கிட்டே வராரு இந்த பூசலார். பாருங்க, எவ்வளவு பெரிய தீர்க்க தரிசனம் பாருங்க. தன்னால் ஒரு ரூபாய் கூட சேர்த்த முடியவில்லை, பணமே இல்லாத ஒரு மனிதன் தன் இதயத்திற்குள்ளே இறைவனுக்கு கோயில் எழுப்பினார். அதுதானுங்க இதய கோயில்னு சொல்றதுங்க. ஆனா அதே நேரத்துல காஞ்சிபுரத்துல கைலாசநாதர் கோயிலை பல்லவ மன்னன் கட்டி கொண்டு வருகிறான். அதற்கு அந்த கட்டிடம் வேலைகள் எல்லாம், கோவில் வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்றார், கைலாசநாதர் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்திற்கும் நாள் குறித்தார். ஆனா அதே நேரத்தில் இவர் தன்னுடைய இதயத்திலே தன்னுடைய மனதிலே கட்டப்பட்ட பூசலாரின் கோவில்ல பாத்தீங்கன்னா அவரும் கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்தார். ஆனா 2 நாளும் ஒரே நாளாக அமைந்து விட்டது. அப்போ என்ன பண்றாரு, இறைவன் கனவில் அந்த பல்லவ மன்னனின் கனவில் வந்து, நான் கண்டிப்பாக உன்னுடைய கோயிலில் வந்து எழுந்தருள முடியாது, நான் பூசலாரின் கோயிலுக்கு செல்கிறேன் என்று சொன்னார். இறைவனின் காதுக்கே அது எட்டி விட்டது என்பதுதான் இந்த கதையிலிருந்து நம்ம புரியக்கூடிய விஷயம். அப்போ பூசலார் என்பவருடைய ஒரு பக்தியினுடைய வெளிப்பாடாக பெரிய புராணத்துல இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம்? நான் ஒரு வீடு கற்று இருக்கிறேன், எனக்கு என் நாளைய சோற்றுக்கே கூட வழி இல்லாமல் இருக்கலாம், நான் இரவு இன்று படுக்கும்போது கூட வெறும் வயிற்று பசியுடன் தான் படுப்பேன் என்ற நிலையில் இருந்தாலும் நான் வீடு கட்டுவேன் என்ற எண்ணத்தை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைத்து, நீங்கள் நம்பும் கடவுளிடம், நீங்கள் அது யாராக இருந்தாலும் சரி, அந்த இறைவனிடம் அதை வைத்து கோரிக்கை வைத்து இந்த மனதில் நீங்கள் தெளிவாக போட்டுட்டீங்கன்னா அதற்குண்டான கனவை காணுங்கள், ட்ரீம் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி பிளேஸில் தான் வாங்க போகிறேன், என் வீடு இப்படி தான் இருக்க போகிறது. எங்கே போனாலும் ஒரு வீடியோ பார்த்தாலும் இல்லை ஒரு வீட்டை போய் பார்த்தாலும், ஐயோ இந்த வீடா, ஓ இது நல்லா இருக்குது, இல்லை இல்லை இது நல்லா இல்லை, ஓ நான் இப்படி பண்ண போகிறேன் இப்படி பண்ண போகிறேன், மனதிற்குள்ளேயே கட்டி வாருங்க, ஆசைகளை வளர்த்து கொண்டு இதெல்லாம் பாசிட்டிவ் திங். இந்த விஷயங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓவர் the period உங்களே அறியாமல் நீங்கள் இதுக்கு உண்டான வேலைகளை செய்து கண்டிப்பாக வீடு கட்டுவீர்கள். இது இறைவனுடைய திண்ணம். இதை நீ மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மனதை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள், வீடு கட்டுவேன் என்ற எண்ணத்தை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணம் ஸ்ட்ராங்கானா உங்கள் செயல் ஸ்ட்ராங்காகும், செயல் ஸ்ட்ராங்கானா உங்களுக்கு தேவையான ரிசல்ட் கிடைச்சிடும். முயற்சி பண்ணி பாருங்கள். பூசலாரை இறைவனர் உங்கள் ஊரில் இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. இறைவனை வழிபடும்போது பூசலாரையும் சேர்த்து வழிபடுங்கள், மனதார வழிபடுங்கள், அவரை மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். சொந்த வீடு அமையும் என்று நம்பிக்கையுடன் காத்திருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு அமையும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அது மூலியம் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.